ஒரு டாலர் நான்கு டிரில்லியன் பொருளாதாரம். ஆனால் யாருக்காக? விவசாயத்திலிருந்து நகரங்களில் இருக்கும் நுகர்வோர் வரை ஒவ்வொருவரும் மிகுந்த சிரமத்துடன் உயிர் தாங்குகிறார்கள். இது வளர்ச்சி அல்ல, இது வேதனை. இந்தியா முழுவதும் பரவுகிறது, அதுவும் வேகமாக. அது பயமுறுத்துகிறது. மகாராஷ்டிராவில் முந்தைய மூணு மாதங்களில் எழுநூற்றி அறுபத்தி ஏழு விவசாயிகள் தங்களது உயிரை மாய்த்துக் கொண்டனர். இது ஒரு கொடூரமான நினைவூட்டல். விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. விவசாயம் தோல்வியடைந்தால் குடும்பங்கள் ஓர எல்லைக்கு தள்ளப்படுகிறார்கள். நாள் சம்பளத்தில் உயிர் வாழ கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். அதன் விளைவாக கூலி வேலையின் தேவை ஜூன் மாதத்தில் மட்டும் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. கோடிக்கணக்கான மக்கள் ஏதோ ஒரு வேலைக்காக காத்திருக்கிறார்கள் என்பதற்கான அடையாளம் இதுவே. ஆனால் இந்த நெருக்கடி கிராமங்களில் மட்டுமல்ல, இது இந்தியா பொருளாதாரம் முழுவதிலும் பரவிக் கொண்டிருக்கிறது. நிகர நேரடி வரி வசூல் ஒன்று புள்ளி முப்பத்தொன்பது சதவீதம் குறைந்திருக்கிறது. இது சாதாரண மந்த நிலை அல்ல, இது மூச்சு வாங்க முடியாமல் தவிக்கும் ஒரு பொருளாதாரம். யூபிஐ பரிவர்த்தனை மதிப்பு நான்கு சதவீதம் குறைந்துள்ளது. ரூபாய் இருபத்தெட்டு கோடி பரிவர்த்தனைகள் குறைந்துள்ளன. ஏனெனில் மக்கள் குறைவாக செலவழிக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் குறைவாக சம்பாதிக்கிறார்கள். ஜிஎஸ்டி வருமான வளர்ச்சி கடந்த ஐம்பது மாதங்களில் மிக குறைந்த அளவுக்கு விழுந்துள்ளது. ஏனெனில் வருமானம் குறைந்தால் நுகர்வும் தரையில் விழும். நுகர்வு விழுந்தால் வியாபாரம் நிலைநாட்டப்படுவதற்கு பதிலாக தடைபட ஆரம்பிக்கும். இதன் தாக்கம் தெளிவாக தெரிகிறது. கார்களின் விற்பனை ஆறு புள்ளி நான்கு சதவீதம் குறைந்துள்ளது. டீசல் பயன்பாடு நான்கு புள்ளி எட்டு சதவீதம் குறைந்துள்ளது. ஏனெனில் வியாபாரங்கள் சரக்குகளை உற்பத்தி செய்யவில்லை, சரக்குகள் நகரவில்லை, வாணிபம் நின்று போய்விட்டது. மின்சாரம் கூட ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் குறைவாக பயன்படுத்தப்படுகிறது. இது இரண்டு விஷயங்களை தெரிவிக்கிறது. தொழில்துறைகள் மந்தமான நிலையில் இருக்கின்றன. வீடுகளில் மின்சாரம் செலவழிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இது வெறும் பொருளாதார வீழ்ச்சி அல்ல, இது ஒரு ரெட் அலர்ட். ஆனால் இந்த நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கு பதிலாக மோடி அரசு தலைப்புச் செய்திகளிலும் காட்சிகளிலும் பிரச்சார ஸ்லோகங்களிலும் மாட்டிக்கொண்டிருக்கிறது. பொருளாதாரம் இடிந்து விழும் நிலையில் இருக்கும்போது நமக்கு நிலைநிறுத்தும் உறுதியான அடிப்படை தேவை.